சான்ஸ் தரேன் ரூமுக்குள்ள வந்து இதை பண்ணு-ன்னு என்கிட்ட கேட்டாரு. பிரபல இயக்குனர் குறித்து yashika anand ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. yashika anand அப்படின்னாலே பரபரப்பு அப்படின்னு சொல்லலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜய் டிவில பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கேற்றாரு yashika anand. Modelling துறையை சேர்ந்த yashika Bigg Boss வீட்டுக்குள்ள லேட்டஸ்டான ஃபேஷன் மாடர்ன் ட்ரெஸ்ஸை மட்டும் தான் போடுவாங்க. ரொம்பவும் ஷார்ட்டான ஸ்கர்ட் ஷார்ட்ஸை போட்டுட்டு தான் பார்வையாளர்களை எப்பவுமே ஒரு ஏக்கத்திலேயே வச்சிருந்தாங்க. அந்த டைம்ல இவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கிறது பிக் பாஸோட மார்க்கெட்டிங் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லிட்டு வந்தாங்க. yashika anand Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததும் கமலஹாசன் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அது என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க வந்துட்டாலே போதும், அடுத்தது உங்களோட லெவலே வேறதான். ஒவ்வொரு முறையும் நிகழ்ச்சி துவக்கத்துல வீட்டுக்கு வரக்கூடிய போட்டியாளர்கள் கிட்ட வாய் கூசாம கமல் பொய் சொல்றாரு அப்படின்னு அவங்க ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க. ஆனா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா கண்டுக்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உள்ள மட்டும் வாங்க, உங்களோட வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே வந்தா ஒருத்தர் கூட நம்மள கண்டுக்க மாட்டாங்க. yashika anand என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் யார்கிட்டயாவது போய் பிக் பாஸ் செலிபிரிட்டி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, பிக் பாஸ் செலிபிரிட்டியா, நான் அந்த நிகழ்ச்சியே பாக்குறது இல்ல, அந்த பழக்கமே எனக்கு இல்ல, இதுல உங்களை வேற நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு என்கிட்டயே கேக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய பேருக்கு yashika anand எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்க பிக் பாஸ் செலிபிரிட்டி அப்படின்றதுனால இல்ல, அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை வச்சு கவர்ச்சியான மிகவும் அழகான பெண் அப்படின்ற அடையாளம் தான் அவங்கள வேற லெவல்ல வச்சிருக்கு. yashika anand Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா நமக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு முன்னணி நடிகர் கூடயும் அவங்களுக்கு நடிக்க வாய்ப்பே கிடைக்கல. சரி, சின்ன சின்ன ரோலாச்சும் கிடைக்குதே, ஒரு குட்டி குட்டி படத்துலயாவது நடிக்கலாம் அப்படின்னு நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சாங்க. பட் அவங்க நடிச்ச எந்த படமுமே பெருசா ஓடவும் இல்லை, அவங்களுக்கு பெரிய ஃபேமும் கிடைக்கல. அவங்க கடைசி வரைக்கும் இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா மட்டும்தான் இருக்காங்க. ஆனா வளர்ந்து வரக்கூடிய இளம் நடிகைக்கு சினிமா வாய்ப்புகள் தேடி செல்லும் போது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு பிரச்சனையை எப்பவுமே சந்திக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு காரணம் அப்படி ஒரு அனுபவம் எனக்கும் நடந்திருக்கு. நடிகை yashika anand ஒரு பிரபல இயக்குனர் மீது இந்த பகீர் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆடிஷனுக்காக தன்னோட அம்மாவோட அவங்க போயிருக்காங்க. அம்மாவை வெளியே அனுப்பிக்கிட்டு yashika கூட அந்த இயக்குனர் தனியா பேசியிருக்காங்க. அப்போ பட வாய்ப்பு வேணும் அப்படின்னா ரூமுக்குள்ள வந்து என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சினிமாவுல உன்னை வேற இடத்துக்கு கொண்டு போறேன் அப்படின்னு அந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு. அப்போதே ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு yashika anand சொல்லியிருக்காங்க. என்னோட அப்பா வயசு இருக்கும் அந்த டைரக்டருக்கு, அந்த டைரக்டர் கூட எப்படி என்னால படுக்கையை பகிர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு yashika சொன்ன இந்த வார்த்தை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. yashika சொன்ன இந்த விஷயத்தை நெட்டிசன்கள் இரண்டு விதமா விமர்சிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நைன்டிஸ் காலகட்டத்தில இருந்தே இப்ப வரைக்கும் புதுசா ஒரு இளம் நடிகை சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வராங்க அப்படின்னா அவங்கள உண்மையாவே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக டைரக்டரோ இல்ல ப்ரொடியூசரோ கூப்பிட்றாங்க அப்படின்றது உண்மைதான் சொல்றாங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி எதுவுமே கிடையாது, வேணும்னே ஃபேமஸ் ஆகுறதுக்கு இல்ல தன்னை பத்தி அதிகமா பேசுறதுக்காக இல்ல ஏதோ ஒரு சர்ச்சையை கிளப்புறதுக்காகவே நிறைய நடிகைகள் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொன்ன எந்த நடிகையுமே அந்த டைரக்டரோட பெயரையோ இல்ல ப்ரொடியூசரோட பெயரையோ வெளியே சொன்னதே இல்ல. பட் அவ்வளவு சீக்கிரம் வெளியவும் சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்க ஆல்ரெடி பெரிய இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆள் பலமும் அதிகமாவே இருக்கும். ஸோ ஈஸியாலாம் பேரை வெளியே சொல்ல முடியாது தான். பட் அது எல்லாத்தையுமே விடுங்க. இப்போ இந்த yashika anand வச்ச குற்றச்சாட்டு உண்மையா இருக்குமா இல்லையான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.